ஒரு பெரிய எறும்பு கூட்டம் காட்டு பகுதியில் ஒரு புத்துக்குள்ளே வாழ்ந்துட்டு இருந்தது. அந்த வழியா தினந்தோறும் குளத்துக்கு குளிக்க போன யானை அங்கே குளிச்சுட்டு வந்து தன்னுடைய தும்பிக்கை நிறைய தண்ணி எடுத்துட்டு வந்து இந்த புத்து மேலே ஊற்றிட்டு போயிடும். இந்த எறும்புகளெல்லாம் அந்த யானைக்கிட்ட போய் இப்படி பண்ணாதீங்க, எங்கள் முட்டைகளெல்லாம் பாதிக்கப்படுது அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த யானை சொல்லுச்சு, இத்தனோண்டு இருக்கீங்களே, எவ்வளோ தைரியமாக எனக்கு முன்னாடி நிற்கிறீங்க அப்படின்ட்டு அடுத்த நாள் தண்ணி ஊற்றுனது மட்டும் இல்லாமல் அந்த புத்தை கொஞ்சம் மிதிச்சிட்டு போயிருச்சு. அப்போ ஒரு எறும்பு அந்த யானை கால் மேலே ஏறி அதோடைய காதில் போய் உட்கார்ந்து சொல்லுச்சு, நீ பெரிய யானை தான், நாங்கள் சின்ன எறும்பு தான், உன் காதுக்குள்ளே போய் உன்னை கடிக்கவா அப்படின்னு கேட்டுச்சு. அந்த யானைக்கு கொஞ்சம் பயமாயிருச்சு. ஏன்னா உள்ளே போயிருச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த யானையால் அந்த எறும்பை வெளியே எடுக்க முடியாது, வேதனை அதிகமாக இருக்கும். அதனால இனிமே உங்கள் விஷயத்தில் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற இடத்துக்கு போயிடுச்சு. சின்னவங்களா இருக்காங்க, இல்லைன்னா நம்மளை விட ஏதோ ஒரு விதத்தில் குறைவாக இருக்காங்க அப்படின்றதுக்காக நம்ம யாரையும் துன்புறுத்தக்கூடாது. கடவுளே அவங்களுக்காக வந்து நிற்பாரு.